Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டத்தொடரிலேயே ஆளுநர் வெளிநடப்பு. ஆளுநரின் இச்செயலுக்கு திமுக கூட்டணி கட்சிகள் கண்டனம். திமுக மடைமாற்றும் அரசியல் என ஆளுநருக்கு ஆதரவாக வந்த அண்ணாமலை. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். 2025ஆம் ஆண்டில் முதல் சட்டசபை கூட்டத்தொடரில் ஆளுநர் உரையை படிக்காமல் ஆளுநர் rn Ravi புறக்கணித்தது தமிழக அரசில் பேசு பொருளாகி இருக்கிறது. தமிழக சட்டசபையின் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடரில் உரையாற்ற வந்த ஆளுநர் rn Ravi tamil thai vazhthuக்கு பின் தேசிய கீதத்தை இசைக்க வேண்டும் என உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டின் சட்டசபை பாரம்பரியத்தின் அடிப்படையில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. இதனால் அதிருப்தி அடைந்த ஆளுநர் சட்டசபையிலிருந்து வெளியேறினார். ஆண்டின் முதல் கூட்டத்தொடரிலேயே ஆளுநர் சபையை புறக்கணித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் உரையை வாசிக்காமல் ஆளுநர் rn Ravi சட்டமன்றத்திலிருந்து வெளியேறிய நிலையில் சபாநாயகர் அப்பாவு அச்சிடப்பட்ட ஆளுநர் உரையை தமிழில் வாசித்தார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆளுநர் உரையை அவை பதிவில் ஏற்றும்படி வேண்டுகோள் வைத்து அவை முனைவர் துரைமுருகன் தீர்மானம் கொண்டு வந்தார். இந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதற்கு முந்தைய காலங்களில் தமிழக அரசு கொடுத்த உரையை ஆளுநர் திருத்தங்கள் செய்து வாசித்தது பேசும் பொருளாகி இருந்தது. இதற்காக ஆளுநர் மீது சட்டப்பேரவையிலேயே பல்வேறு எதிர்வினைகள் தமிழக அரசு செய்திருந்தது. இதனால் ஆளுநர் பாதியிலேயே உரையை முடித்துக்கொண்டு சட்டப்பேரவையிலிருந்து கிளம்பியது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதேபோல் ஆளுநர் ரவி இந்த வருடமும் சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்ததற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதில் அரசியல் சட்டப்படி ஆண்டின் தொடக்கத்தில் அரசின் உரையை மாநில ஆளுநர் வாசிப்பது சட்டமன்ற ஜனநாயகத்தின் மரபு. இதை மீறுவதையே தனது வழக்கமாக வைத்துள்ளார் ஆளுநர் ரவி. கடந்த ஆண்டுகளில் இருந்ததை வெட்டியும் இல்லாததை ஒட்டியும் வாசித்த ஆளுநர் இம்முறை வாசிக்காமலேயே போயிருப்பது சிறுபிள்ளைத்தானமானது. தமிழ்நாட்டு மக்களையும் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் நூற்றாண்டு கண்ட தமிழ்நாட்டு சட்டப்பேரவையையும் தொடர்ந்து அவமதிக்கும் ஆளுநரின் செயல் அவர் வசிக்கும் பகுதிக்கு அழகல்ல. தனது அரசியல் சட்ட கடமைகளை செய்யவே மனமில்லாதவர் அந்த பதவியில் ஏன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதையே அனைவர் மனதிலும் எழும் வினா என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, இந்தியாவில் பாஜக அல்லாத கட்சிகள் ஆட்சி செய்யும் மாநிலங்களில் ஆளுநர்களின் செயல்பாடுகள் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக அமைந்து வருகின்றன. தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட்டது முதற்கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவும் அரசமைப்பு சட்டம் ஆளுநருக்கு வழங்கிய அதிகாரங்களை மீறுகிற வகையிலும் தொடர்ந்து செயல்படுவது ஆளுநர் RN Ravi வழக்கமாக கொண்டிருக்கிறார். இதன் மூலம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியின் செயல்பாடுகளை முடக்குகிற வகையில் அவர் செயல்பட்டு வருவது மிகுந்த கண்டனத்திற்குரியது. அத்தகைய நடவடிக்கைகளை உறுதிப்படுத்துகிற வகையில் தமிழக ஆளுநர் RN Ravi இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தில் உரையை நிகழ்த்தாமல் புறக்கணித்துவிட்டு வெளியேறியிருக்கிறார். தமிழக ஆளுநர் ரவி அவர்களின் நடவடிக்கை அமைந்திருப்பது தமிழக சட்டப்பேரவையை அவமதிக்கின்ற செயலாக மட்டுமல்லாமல் அரசமைப்பு சட்டத்தையும் அவர் அவமதிக்கிறார் என்றே கருதப்படும். இதை தமிழ்நாட்டு காங்கிரஸ் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் உரையாற்ற வேண்டிய ஆளுநர் தேசிய கீதத்தை பாடவில்லை என்று கூறி வெளியேறி இருப்பது ஏற்கனவே திட்டமிட்ட ஒன்று என்பது தெளிவாக தெரிகிறது. தமிழ்நாட்டு சட்டமன்றத்தை அவமதித்துள்ள ஆளுநர் RN Ravi செயல் கடும் கண்டனத்திற்குரியது என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டு சட்டமன்றத்தின் இறுதியாக தேசிய கீதம் இசைக்கப்படுவதுதான் மரபு. ஆளுநர் தமிழ்நாட்டு சட்டமன்ற மரபை அவமதித்திருப்பது கண்டனத்திற்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலிருந்து வன்மையாக கண்டிக்கிறேன் என விசிக தலைவர் திருமா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் அரசியலமைப்பு அதிகாரம் வழங்கியுள்ள சட்டப்பூர்வ கடமை பொறுப்புகளை நிறைவேற்ற தவறியுள்ள ஆளுநர் தமிழ்நாட்டில் நிலவி வரும் அமைதி நிலையை சீர்குலைத்து அரசியல் ஆதாயம் தேடும் மலிவான செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். தமிழ்நாட்டு அரசின் பொது நிகழ்வுகளில் ஆரம்பத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் நிகழ்வின் நிறைவில் தேசிய கீதம் பாடுவது பல ஆண்டுகளாக மரபாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை நன்கறிந்த ஆளுநர் தமிழ்நாட்டு அரசு தேசிய கீதத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் அவமதித்து வருவதாக ஆளுநர் கூறுவது அப்பட்டமான அவதூறு பரப்பும் நோக்கம் கொண்டதாகும். நாட்டின் உச்ச நீதிமன்ற ஆளுநரின் கடமை பொறுப்புகளை சுட்டிக்காட்டி அறிவுறுத்திய உத்தரவுகளையும் அலட்சியப்படுத்தி வருகிறார். சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை நிகழ்வுகள் முடிவடையும் வரை இருந்து தேசிய கீதத்தை மதிக்க தவறிய ஆளுநர் RN ரவியின் மரபுகளையும் அமைதி நிலையையும் சீர்குலைக்கும் தீய உள்ள நோக்கம் கொண்ட தொடர் நடவடிக்கைகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாட்டு மாநில செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்வதையே வாடிக்கையாகவும் தேசிய கீதத்தை அவமதிக்கும் வகையிலும் நடந்து கொண்டுள்ள ஆளுநர் RN Ravi ஆளுநர் பதவியிலிருந்து வெளியேற வேண்டும். அத்தகைய முடிவை ஆளுநர் எடுக்காவிட்டால் மத்திய அரசு அரசியல் சாசன சட்டத்தை அவமதிக்கும் அவரை உடனடியாக திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும் என சிபிஐ தமிழ்நாட்டு மாநில செயற்குழு வலியுறுத்துகிறது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுவது தமிழக சட்டத்தின் ஆண்டாண்டு கால மரபு. பொன்விழா கண்ட தமிழக சட்டமன்றத்தின் மரபு எந்த நாளும் காக்கப்பட வேண்டும். மத்திய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாராக இருந்தாலும் தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றியே ஆக வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். ஒவ்வொரு முறை சட்டமன்ற கூடும் பொழுதும் மரபு சார்ந்த செயல்பாடுகளில் ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே மோதல் போக்கு உருவாவது தொடர்கதையாகி வருகிறது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. இந்த போக்கு கைவிடப்பட வேண்டும். மக்கள் பிரச்சனைகள் குறித்தான விவாதங்களே இடம்பெற வேண்டும். ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் அதன் நிகழ்வுகளை உடனுக்குடன் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் நேரலை ஒளிபரப்பை நிறுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டமன்றத்தின் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையே ஜனநாயக முறையில் நடைபெறும் விவாதங்களை வெளிப்படையாக தமிழக மக்கள் தெரிந்து கொள்வது அவசியமாகும். எனவே சட்டமன்ற நிகழ்ச்சிகள் முழுவதையுமே எந்தவித இடையூறும் இல்லாமல் நேரலையில் ஒளிபரப்ப வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பொதுமக்களின் கோபத்தை திசை திருப்ப ஆளுநர் மீது பழி சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், திமுக அரசு தங்கள் நிர்வாக தோல்வியை மறைக்கவும் சட்ட ஒழுங்கு சீர்குலைவினால் ஏற்பட்டுள்ள பொதுமக்களின் கோபத்தை திசை திருப்பவும் சட்டமன்றத்தில் பின்பற்ற வேண்டிய விதிகளை சுட்டிக்காட்டுவதற்காக மாண்புமிகு தமிழக ஆளுநர் மீது பழி சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டது.
தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் வகுத்துள்ள விதிகள் மற்றும் நடைமுறைகள் பின்பற்றுமாறு மட்டுமே தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறார். இதனை ஒரு பெரிய சச்சரவாக முயற்சிப்பது திமுக அரசின் தோல்விகளை மடைமாற்றுவதற்காகவே என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஆளுநர் உரை தொடங்கும் முன்னரும் நிறைவு பெற்றதும் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதத்தை வாசிப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே பாஜக நிலைப்பாடு என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.